2026ஆம் ஆண்டு தேர்தலில் தவெகவிற்கு 100% வெற்றி நிச்சயம். சிறப்பு பொதுக்குழுவில் விஜய் பேச்சு. கரூர் துயர சம்பவத்தால் நாம் அமைதியாக இருந்த நேரத்தில் வன்ம அரசியல் பரப்பப்பட்டது என்று சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் கூறினார். தவெக தலைவர் விஜய் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூரில் பிரச்சாரம் செய்தபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகினர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தின் எதிரொலியாக பனையூரில் உள்ள வீட்டில் விஜய் வெளியே எங்கும் செல்லாமல் முடங்கினார். இந்த சூழலில் மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் விடுதியில் இன்று காலை தவெக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கரூர் சம்பவம் நடந்து 38 நாட்களுக்கு பின் கட்சி நிர்வாகிகளுடன் பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் பங்கேற்றார். இக்கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் என 1400க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றனர். சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் பேசுகையில், கரூர் சம்பவத்திற்கு பிறகு அவசர அவசரமாக ஒரு தனிநபர் ஆணையம் அந்த தனிநபர் ஆணையத்தையே அவமதிப்பது போல் அரசு உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு, இவையெல்லாம் ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது, இப்படி ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி எழுப்ப தொடங்கினார்கள் என இதையும் தமிழக முதல்வர் மறந்துவிட்டாரா என கேள்வி எழுப்பினார். உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விகளுக்கு தமிழக அரசு சார்பில் நியமிக்கப்பட்ட அரசு வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல முடியாமல் மௌனமாய் காத்தார்களே, அதை தமிழக முதல்வர் மறந்துவிட்டாரா என கேள்வி எழுப்பினார். தோழர்களே, நமக்கு வந்திருக்கும் இந்த இடையூறு தற்காலிக இடையூறு மட்டுமே. அதனால் அனைத்தையும் தகர்த்தெறிவோம், மக்களோடு கைகோர்த்து நிற்போம். இப்பொழுதும் சொல்கிறேன், 2026ஆம் ஆண்டில் இரண்டே இரண்டு பேருக்கு தான் போட்டியே. ஒன்று டிவிகே, இன்னொன்று திமுக. இந்த போட்டி இன்னும் பலமாக மாறப்போகிறது. 100% வெற்றி நமக்கே. வாகை சூடுவோம், வரலாறு படைப்போம். நம்பிக்கையுடன் இருங்கள், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று அவர் கூறினார்.